بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம் சமூகத்தில் சில விஷயங்கள் வந்து சில ஹதீஸ்களை வச்சு தவறாக புரிஞ்சுக்கிற விஷயமும் நிறைய இருக்குது. அதில் வந்து மௌத்தா போகக்கூடியவங்ககிட்ட வந்து இப்போ மௌத்தா போகக்கூடிய ஒரு கண்டிஷனில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் கலிமாவோட மௌத்தா போனால் சொர்க்கவாதி, கலிமா சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு மௌத்தா போயிட்டா சொர்க்கவாதி இப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்து முஸ்லீம்கள்ட்ட பரவலாக இருக்குது. ஆனால் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படின்னா சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு இறப்பின் நெருக்கத்தில் இருப்பவருக்கு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து நினைவுபடுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. நினைவுபடுத்துங்கள் சொன்ன ஒரு விஷயத்த மௌத்தா போகக்கூடியவங்கள்ட்ட போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அவர் தொழுதுருக்க மாட்டாங்க, நோன்பு வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான நிலவரங்கள் உள்ளவங்கள்ட்ட போய் அவங்க களிமா சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க இப்படிங்கிற கருத்தை வந்து அவங்க கொண்டு வராங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் எப்படி வருதுன்னா, நம்ம ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பிரச்சாரம் பண்ணும்போது அவங்க மௌத்தா போகக்கூடிய ஒரு கண்டிஷன் மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட சொன்ன மாதிரி தான் சில செய்திகள் இருக்குது. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யூத ஆலயத்துக்கு போகிறாங்க. ஒரு யூத ஆலயத்துக்கு போகும்போது அங்கே சில பேர் தௌராத்தை ஓதிட்டு இருக்கிறாங்க. இது வந்து முஸ்னத் அகமதுல வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்போ வந்து தௌராத்தை ஓதிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தன்மையை பற்றி வருது. தன்மையை பற்றி வரும்போது ஓதக்கூடிய நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டும் போது அப்போ நோயாளியாக ஒருத்தர் ஓரமாக இருக்கிறார். இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. போகும்போது அப்போ அந்த நோயாளிகிட்ட கேட்குறாங்க, ஏன் அவங்க நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நோயாளி சொல்கிறார், நோயாளினா மௌத்தா போகக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறாரு. அவர் சொல்கிறார், உங்களை பற்றிய தன்மை அங்கே இருக்குது, உங்களோட இருக்கிறாங்கல்ல அவங்களை பற்றிய தன்மை இருக்குது, அதனால் அதை வந்து மறைக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அவர் தவழ்ந்து வந்து தௌராத்தை எடுத்து அந்த இடத்த ஓதி காட்டுறாரு. ஓதி காமிச்சிட்டு இது உங்களை குறிப்பிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்போ உங்களை குறிப்பிட்டு இருக்குதுன்னா ஏற்கனவே நபிக்கும் இந்த நோயாளியாக இருக்கிறார்ல மரணத்துக்கு நெருக்கமாக இவருக்கு தொடர்பு இருந்திருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராங்க, வஹியின் அடிப்படையில் வராங்க. அப்போ வந்து ரசூல்லா வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அவர் அல்லாவை தவிர வேறு இறைவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு மௌத்தா போயிடுறாரு அந்த நோயாளி. அப்போ அந்த நோயாளி மௌத்தா போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, உங்கள் தோழர் வந்து மௌத்தா போயிட்டார், அவருக்காக இறுதி தொழுகை தொழுவுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்கள் இப்படி தான் வந்து விளங்கணும். நம்ம ஒருத்தருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம், அது அந்த மக்களுக்கும் தெரியும், மற்ற மக்களுக்கும் தெரியும் போது அவங்களுக்கு கடைசி கட்டம் அவங்களுக்கு இஸ்லாத்தை ஏற்கணுங்கிற எண்ணம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி மக்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி செய்தியை சொன்னாங்களே தவிர லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு தான் மௌத்தா போகணுங்கிறது கண்டிஷனாக இருந்ததுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு மௌத்தா போயிருப்பாங்கல்ல. இது நடைமுறை எதை காட்டுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் சொர்க்கத்துக்கு போயிருங்க மௌத்தா போகும்போது இப்படி சொல்லல. ஒருத்தர் இஸ்லாத்தை வந்து தழுவக்கூடிய சூழ்நிலை இருக்குது, தழுவக்கூடிய நிலவரம் இருக்குன்னா இந்த மாதிரியான நபர்களுக்கு தான் அது வந்து பொருந்துமே தவிர ஒருத்தர் வாழ்க்கையே லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் தானே, அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லைங்கிற அடிப்படை வாழ்க்கையை நடத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு மௌத்தா போகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகும்போது என்ன சொன்னாங்க, ஹதீஸ்ல இருக்குது. முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்வை வந்து மரணத்தோடைய நேரத்தில் நிலை கூத்தி நின்றது. பிறகு இறைவா சொர்க்கத்தில் உயர்ந்த தோழருடன் என்னை சேர்த்து அருள், அல்லாஹ் ரஃபீக்குல் ஆலா, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லல. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் உங்க வாழ்க்கையாகவே இருந்துச்சு. அதனால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாலும் சொல்லினாலும் இவங்க சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களா? இல்லை. உமர் ரலியல்லாஹு மரண தருவாயில் சொன்னா வேற விஷயங்கள் நிறைய பேசியிருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்களா? அலி ரலியல்லாஹு சொன்னாங்களா? பல சகாபாக்களுடைய மரண தருவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னது மாதிரி இருக்காது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம நடந்துக்கிட்ட விஷயம் கரெக்டாக இருக்குதா, கரெக்டாக இருந்துச்சா, மக்களுக்கு வந்து நீதியான ஆட்சியை கொடுத்தோமா, நம்ம வாழும்போது தவறு செஞ்சோமா, இப்படிங்கிற கவலையில தான் பேசியிருக்கிறாங்களே தவிர இந்த மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டா சொர்க்கம் இப்படின்னு அடிப்படையில் பேசல. அதனால் இதெல்லாம் தவறான கருத்து. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி சொர்க்கத்துக்கு போய் வாழும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாமல், லா இலாஹ இல்லல்லாஹ்வோட அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தாமல் லா இலாஹ சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவோமா? இதெல்லாம் ஹதீஸ்களை தவறாக விளங்கிக்கிறது. அப்போ அதனால் இந்த மரணம் தொடர்பான செய்தியாக வரும்போது இதையும் நாம் சேர்த்து தெரிஞ்சுக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.